காரைக்கால் மாவட்டம் நெடுங்காடு கொம்யூன் பஞ்சாயத்துக்கு உட்பட்ட கிராமங்களின் அங்கன்வாடிகள் மற்றும் குடிசை வீடுகளை மாவட்ட ஆட்சியர் சோமசேகர் அப்பாராவ் IAS அவர்கள் இன்று ஆய்வு மேற்கொண்டார். அங்கன்வாடிகளை ஆய்வு மேற்கொண்ட மாவட்ட ஆட்சியர் சோமசேகர் அப்பாராவ் IAS அவர்கள் படிக்க வரும் குழந்தைகளுக்கு சமையல் வசதி, மின்சார வசதி, குடிநீர் வசதி போன்ற வசதிகள் முறையாக உள்ளதா என்றும், அங்கன்வாடிகளில் பிள்ளைகள் சரியாக வந்து பயில்கிறாங்களா என்றும் அங்கன்வாடி ஊழியர்களிடம் மாவட்ட ஆட்சியர் அவர்கள் கேட்டறிந்தார். இதனைத் தொடர்ந்து கிராம பொதுமக்களை சந்தித்த மாவட்ட ஆட்சியர் அவர்கள் பொதுமக்களிடம் சாலை வசதி, தண்ணீர் வசதி, கல்வி வசதி போன்றவை உள்ளதா என்றும் மற்றும் அவர்களின் குறைகளை கேட்டறிந்தார். சாலை வசதி, பேருந்து வசதி, நிரந்தர பட்டா வாங்க வேண்டும், குளங்களை தூர் வர வேண்டும் என்று ஊர்வாசிகள் மாவட்ட ஆட்சியரிடம் கோரிக்கை வைத்தனர்.